அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel PORKALAM. நாளை டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி பெருமாள் வழிபாட்டுக்கே உரிய சனிக்கிழமையன்று வைகுண்ட ஏகாதசி விரதம் கடைபிடிக்கப்படுகிறது. பெருமாளுக்கே உரிய சனிக்கிழமையன்று வைகுண்ட ஏகாதசி வருவதால் நமக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த வைகுண்ட ஏகாதசி விரதம் இருந்தால் இந்த ஜென்மத்தில் மட்டுமல்ல, ஏழு ஜென்மங்களில் செய்த பாவங்களையும் நீக்கி நமக்கு மோட்சம் தரக்கூடிய ஒரு அற்புதமான இந்த ஏகாதசி என்று நாம் எப்படி எளிமையான முறையில் விரதமிருந்து பெருமாளின் பாதங்களை அடைய முடியும் என்பதை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வைகுண்ட ஏகாதசி என்பது ஒவ்வொரு ஆண்டும் சூரியன் தட்சிணாயனத்திலிருந்து உத்தராயணத்தில் நுழைவதற்கு முன்பு வரும் ஏகாதசி ஆகும். புராணங்களின்படி விஷ்ணு பகவான் கருட வாகனத்தில் மூன்று தெய்வங்களுடன் மேலுலகத்திலிருந்து பூலோகத்திற்குள் நுழைந்து அனைத்து பக்தர்களுக்கும் காட்சியளிக்கிறார். அதனால்தான் இந்த ஏகாதசியை முக்கோடி ஏகாதசி என்று அழைக்கப்படுகிறது. இவை அஷ்டாதச புராணங்களில் தெளிவாக விவரிக்கப்பட்டுள்ளது. இந்த புனித நாளில் சொர்க்கத்திற்கான பாதை திறக்கும் என்றும் நம்பப்படுகிறது. இந்த நாளில் விரதமிருந்தால் ஆயிரக்கணக்கான வருட தவத்தின் பலன் கிடைக்கும் என்று பலர் நம்புகிறார்கள். இந்த நிலையில் விரத தேதி, பூஜை முறை மற்றும் முக்கியத்துவத்தை இப்போது தெரிந்து கொள்ளலாம். வைகுண்ட ஏகாதசி என்றால் என்ன? முக்தியடைய வேண்டுமானால் உத்தர துவாரை தரிசிக்க வேண்டும் என்கின்றனர் பண்டிதர்கள். மார்கழி மாதம் பௌர்ணமிக்கு முன் வரும் ஏகாதசி உத்தர துவார தரிசன ஏகாதசி என்றும், முக்கோடி ஏகாதசி என்றும், வைகுண்ட ஏகாதசி என்றும் சிறப்பித்து அழைக்கப்படுகிறது. இந்த நன்னாளில் அனைத்து கோவில்களிலும் வடக்கு வாசலில் இருந்து பக்தர்களுக்கு தரிசன வசதி செய்யப்பட்டுள்ளது. இதனை தரிசிப்பவர்கள் முக்தி அடைவதால் இது மோட்சதா ஏகாதசி என்றும் அழைக்கப்படுகிறது. ஏகாதசி என்றால் பதினொன்று, அதாவது ஐந்து கர்மேந்திரியங்கள், ஐந்து புலன்கள் மற்றும் மனம், மொத்தம் பதினோரு என்று அர்த்தம். உடலாலும் உள்ளத்தாலும் பெருமாளுடன் ஒன்றி இரு ஒன்றி இருப்பதே உபவாசம் ஆகும். அந்த உபவாசத்தை கடைபிடித்து நாம் கட் நம்மை கட்டுப்படுத்தி கொண்டு விரத தீட்சை செய்வதாகும். உத்தர துவார தரிசனம் என்றால், வைகுண்ட ஏகாதசி நாளில் வடக்கு வாசலில் இருந்து ஸ்ரீ மகாவிஷ்ணுவை தரிசிக்க பலர் ஏங்குகிறார்கள். வைகுண்டத்தின் கதவுகள் திறக்கப்பட்ட இந்நாளில் ஸ்ரீ ஹரி மும்மூர்த்திகளுடன் பூமிக்கு பக்தர்களுக்கு காட்சியளிக்கிறார். புராணங்களின்படி ஒரு முறை அசுரர்களின் வன்முறையை தாங்க முடியாமல் அனைத்து தெய்வங்களும் வடக்கு வாயில் வழியாக நுழைந்து விஷ்ணுமூர்த்தியை தரிசிக்க தங்கள் மதிர் சுவர்களுக்கு சென்றனர். விஷ்ணு பகவான் நம்மை ஆசீர்வதித்து அசுர வேதனையிலிருந்து விடுவிப்பார் என்று பக்தர்கள் நம்புகிறார்கள். எனவே வடக்கு வாசலை தரிசித்தால் நம்மை துன்புறுத்தும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். இந்த முறை ஏகாதசி எப்போது? இந்த முறை ஏகாதசி வருகின்ற சனிக்கிழமை டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி கொண்டாடப்படுகிறது. ஏகாதசி திதி இருபத்தி ரெண்டு பன்னெண்டு இருபத்தி மூன்று அதிகாலை எட்டு பதினாறு மணிக்கு ஆரம்பித்து இருபத்தி மூன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அதிகாலை ஏழு பதினோரு மணிக்கு முடிவடைகிறது. பாரணை நேரம் இருபத்தி நான்கு பன்னெண்டு இருபத்தி மூணு அதிகாலை ஆறு பதினெட்டிலிருந்து ஆறு இருபத்தி நான்கு வரை. துவாதசி முடியும் தருணம் இருபத்தி நாலு பன்னெண்டு இருபத்தி மூணு காலை ஆறு இருபத்தி நான்கு வரை. இப்போ இந்த ஏகாதசி விரதம் எப்படி கடைபிடிப்பது என்று பார்க்கலாம். வருடம் முழுவதும் ஏகாதசி விரதம் இருக்க முடியாவிட்டாலும் வைகுண்ட ஏகாதசி என்றாவது விரதமிருந்து பெருமாளை வழிபட வேண்டும். வைகுண்ட ஏகாதசி விரதம் இருந்தால் இந்த ஜென்மத்தில் மட்டுமல்ல ஏழு ஜென்மங்களிலும் செய்த பாவங்களையும் நீக்கக்கூடியது. ஏகாதசி என்று இறப்பவர்களுக்கு மறுபிறவி என்பதே கிடையாது. வாழ்நாள் முழுவதும் இறை பக்தியுடனும் தர்ம சிந்தனையுடனும் இனிய குணத்துடனும் இருப்பவர்களே ஏகாதசி என்று மரணம் அடைவர். அப்படி என்ன சிறப்பு இந்த வைகுண்ட ஏகாதசிக்கு? அப்படி என்ன சிறப்பு? ஏகாதசி விரதமிருந்தால் பாவங்களை போக்குவதுடன் மோட்சத்தை மோட்சத்தையும் தரக்கூடியது ஏகாதசி விரதம். ஏகாதசி விரதம் உருவான கதை. யார் இந்த ஏகாதசி? தேவர்களை தேவர்களையும் முனிவர்களையும் முரண் என்ற அசுரன் துன்புறுத்தி வந்தான். அவர்கள் தங்களை காப்பாற்றும்படி மகாவிஷ்ணுவிடம் முறையிட்டனர். முரனுடன் விஷ்ணு போரிட்டு வெற்றி பெற்றார். பிறகு சென்று ஓய்வெடுத்து கொண்டிருக்கும் பொழுது முரண் பெருமாளை கொல்ல வாளை ஓங்கிய போது விஷ்ணு தன் உடலிலுள்ள சக்தியை ஒரு பெண் வடிவத்தில் தோற்றுவித்தார். அவள் முரனுடன் போரிட்டு வென்றார். அசுரனை வென்ற பெண்ணுக்கு ஏகாதசி என்று பெயர் சூட்டினார். பெருமாள் அசுரனை வென்ற நாள் ஏகாதசி என்று அழைக்கப்படும் என்றும் அன்று தன்னை வழிபடுவோருக்கு வைகுண்ட பதவி அளிப்பதாகவும் வரமளித்தார். அந்த தினமே வைகுண்ட ஏகாதசி என்று சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. ஏகாசி ஏகாதசி திதி விஷ்ணுவின் அம்சமாக கருதப்படுவதால் ஏகாதசி தினத்தில் விரதமிருந்தால் திருமாலின் அருளை முழுவதுமாக பெற முடியும். விரதம் இருப்பது எப்படி? ஏகாதசி விரதம் மூன்று நாள் விரதமாகும்.
முன்நாள் தசமி திதியன்று இரவே இந்த விரதத்தை ஆரம்பிக்க வேண்டும். அன்று இரவே எளிய சைவ உணவை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏகாதசி என்று அதிகாலையில் எழுந்தவுடன் நீராடிவிட்டு இறைவனை வழிபட்டு விரதத்தை தொடங்க வேண்டும். ஏகாதசி திதி முழுவதும் உணவு உட்கொள்ளாமல் இருக்க வேண்டும். துளசி நீரை மட்டும் பருகலாம். விரதத்தின் போது எக்காரணம் கொண்டும் துளசியை பறிக்கக்கூடாது. பூஜைக்கான துளசியை முதல் நாளே பறித்து விட வேண்டும். இரவு முழுவதும் கண்விழித்து புராண நூல்களை படிப்பதும் விஷ்ணு சகஸ்ரநாமம், விஷ்ணு பாடல்கள், துதி இவைகளை பாராயணம் செய்வதும் நல்லது. விரதம் இருக்கும் வேளையில் நாம் கூற வேண்டிய ஒருவரி மந்திரம் என்னவென்றால் ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா என்ற ஒரு ஒரு மந்த் ஒருவரி மந்திரத்தை உச்சரித்து கொண்டே இருக்கலாம். இல்லையென்றால் ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே என்ற மந்திரத்தையும் கூறிக்கொண்டே இருக்கலாம். மறுநாள் துவாதசி அன்று காலையில் இருபத்தி ஓரு வகை காய்கறிகளை உணவில் இடம்பெற வேண்டும். இதில் அகத்திக்கீரை, நெல்லிக்காய், சுண்டைக்காய் அவசியம் இடம்பெற வேண்டும். துவாதசியில் அதிகாலையில் உணவு சாப்பிட்ட பிறகு அன்று பகலிலும் உறங்கக்கூடாது. பத்தாவது திதியாகிய தசமி, பதினொன்றாவது திதியாகிய ஏகாதசி, பன்னெண்டாவது திதியாகிய துவாதசி என்ற மூன்று திதிகளிலுமே விரதம் மேற்கொள்ள வேண்டும். இந்த விரதத்தை கடைபிடிப்பதால் நமக்கு ஏற்படக்கூடிய பலன்கள்: தீராத நோய்கள் தீரும், சகல செல்வங்களும் உண்டாகும், பகைவர்கள் நீங்குவார்கள், சகல சௌபாக்கியங்களையும் அடைவார்கள். ஏகாதசி என்று சொர்க்க வாசல் வழியாக பெருமாளை தரிசித்து பாவங்கள் நீங்கி பெருமாளின் பரிபூர்ண அருளை அனைவரும் பெற வேண்டும் என்று நானும் உங்களுக்காக பிரார்த்தித்துக் கொள்கிறேன். உங்களால் முடிந்தால் வீட்டிற்கு பக்கத்திலுள்ள பெருமாள் கோவிலுக்கு சென்று வடக்கு வாசல் வழியாக நுழைந்து பெருமாளை தரிசியுங்கள். முடியவில்லை என்றால் வீட்டில் இருந்தபடியே பெருமாள் படம் அல்லது விக்கிரகத்திற்கு துளசி மாலை சாத்தி பூக்களால் அலங்கரித்து இரண்டு குத்து விளக்குகள் ஏற்றுங்கள். மேலும் இரண்டு நெய் தீபங்கள் ஏற்றி பூக்களால் அலங்கரித்து இரண்டு வெற்றிலை பாக்கு, இரண்டு வாழைப்பழத்தை நைவேத்தியமாக படையுங்கள். ஒரு தட்டில் மங்கள பொருட்களான மஞ்சள், குங்குமம், பெருமாளுக்கும் மகாலட்சுமிக்கும் மிகவும் பிடித்தமான சிறிது பச்சை கற்பூரம், மூன்று ஏலக்காய், மூன்று கிராம்பு, கொஞ்சம் சோம்பு இவற்றையெல்லாம் ஒரு தட்டில் வையுங்கள். அந்த தட்டிலேயே ஒரு சிறிய செம்பு தட்டில் சிறிது முந்திரி, பாதாம், காய்ந்த திராட்சை நைவேத்தியமாகவும் படைக்கலாம். உங்களால் முடிந்த உணவை நீங்கள் நெய்வேத்தியமாக படையுங்கள். மன உடல் சுத்தத்தோடும் முழு நம்பிக்கையோடும் உங்களை பெருமாளின் பாதங்களில் முழுவதுமாக சமர்ப்பித்து ஓம் நமோ வாசுதேவாயா என்ற மந்திரத்தை உச்சரித்து கொண்டே இருந்து மூன்று நாட்களும் சிறப்பான முறையில் நீங்கள் விரதமிருந்து தூப தீப ஆராதனைகள் செய்து பெருமாளை வழிபட்டு உங்கள் ஏழு ஜென்ம பாவங்களிலிருந்தும் நீங்கள் அனைவரும் விடுபட்டு அனைவரும் மோட்சத்தை இறுதி காலத்தில் மோட்சத்தை அடைய வேண்டும் என்று நானும் உங்களுக்காக பிரார்த்தித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் நண்பர்கள், உற்றார் உறவினர்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்க. இதுவரை எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வேறு ஒரு அற்புதமான பயனுள்ள பதிவோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.